தாத்தா kamarajar அவர்களை பற்றி ஏராளமான விஷயங்களை இன்றைய தலைமுறையோட நம்ம பகிர்ந்துக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் தேடி தேடி எடுக்கிறோம் ஒவ்வொரு விஷயத்தையும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் kamarajar தேர்தலில் தோத்துட்டாங்க. அப்போ பார்க்க வர்றவங்க எல்லாம் அழுகுறாங்க. ஏன்டா அழுகிற அப்படின்னு ஐயா கேட்கவும், ஐயா தேர்தலில் தோத்துட்டோம் ஐயா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. ஏ விடுறா, நான் தோத்தேன்னா தேர்தல் நம்ம நியாயமாக நடத்தணும்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லி தாத்தா சிரிச்சாங்களாம். அந்த அளவுக்கு வெள்ளை மனசுக்காரர். அப்போ இன்னொருத்தர் ஓடியாந்து, ஐயா வெடி போடுறானுங்க ஐயா அப்படின்னு அதிர்ச்சியாக சொல்லியிருக்காரு. அப்போ தாத்தா kamarajar, போன தடவை நீ போட்டல்ல, அதனால தான் அவன் என் வீட்டுக்கிட்ட வந்து இப்போ வெடி போடுறான் அப்படின்னு சொல்லி சிரித்தாங்களாம். அந்த அளவுக்கு எதையும் ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிற தலைவர் தான் நம்ம தாத்தா kamarajar அவர்கள். அதனால தானப்பா அவரை கர்ம வீரர்னு சொல்லி கொண்டாடுறோம். உண்மைதானங்க அது. அதே மாதிரி சென்னையில் ஒரு முறை மாணவர்கள் வந்து பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கும்போது கண்டக்டர் வந்து ஒரு மாணவனை அடிச்சு விட்டார். அப்போ மாணவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து போராட்டம் நடத்துகிறான், ரோட்டில் போராடுறான், ரோட்டில் நின்று. இதை பார்த்த நம்ம தாத்தா kamarajar அந்த மாணவர்கள்கிட்ட என்னப்பா பிரச்சனைன்னு கேட்கவும், மாணவன் கொதிச்சு போய், ஐயா கண்டக்டரு ஒரு மாணவனை அடிச்சு போட்டாருங்க ஐயா அப்படின்னு கோபமாக சொல்கிறான். உடனே அந்த மாணவனோட உக்கிரத்தை புரிஞ்சுக்கிட்ட தாத்தா அதை பெருசுப்படுத்த விரும்பலை. உடனே தாத்தா kamarajar, ஏய் அந்த கண்டக்டர் யாருப்பா, எந்த ரூட்டில் ஓடுறான், அவனை டிஸ்மிஸ் பண்ணுங்கிறேன் அப்படின்னு அரட்டலாக சொல்கிறாங்க. சொன்ன உடனே அந்த மாணவர்கள் எல்லாருமே kamarajar வாழ்க, முதலமைச்சர் வாழ்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே கலைஞ்சு போயிட்டாங்க. ஒன்றரை மணி நேரம் கழித்து அந்த கண்டக்டர் வந்து தாத்தா kamarajarகிட்ட வந்து நிற்கிறாரு. அப்போ தாத்தா, என்னப்பா எந்த ஊர் அப்படின்னு கேட்கவும் கண்டக்டர், ஐயா செங்கல்பட்டுங்க ஐயா. உங்கள் வீட்டில் எத்தனை பேர், யாரும் வேலைக்கு எதுவும் போகிறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அது கண்டக்டர், இல்லைங்க ஐயா, நான் ஒருத்தன் தான் ஐயா வேலை பார்க்குறேன், எங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்காங்க ஐயா அப்படின்னு சொல்கிறாரு. அடா என்னய்யா கிறுக்கு பிள்ளையா இருக்கிறையே, பள்ளிக்கூடத்து பிள்ளையக்கிட்ட போய் சண்டை போடலாமா அப்படின்னோடனே கண்டக்டர், ஐயா என்ன ஐயா, ஐயா டிஸ்மிஸ் அப்படின்னு சொன்ன உடனே, அடா அப்படி சொன்னா தான் அவன் போவாங்கிறேன், கொஞ்ச நாளைக்கு நீ செங்கல்பட்டில் ஓட்ட வேண்டாம், போய் வேறு ஊரில் வண்டி ஓட்டு, ஏன்னா இங்கே உன்னைய பார்த்தானுங்கன்னா பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சுருக்காரு.
அதுதான் ஐயா அறிவு. தாத்தா kamarajar பள்ளிக்கூடம் போய் படிக்கலை, ஆனால் மனுஷனை பற்றி படித்து வச்சுருக்கிறாரு. அதனால தான் அவரை இன்றைக்கும் நம்ம கர்ம வீரர் kamarajar, கிங்கு மேக்கர்னு சொல்கிறோம். அதே மாதிரி தாத்தா kamarajar அவர்கள் வந்து அவர் இருந்த இடத்துல இன்னைக்கு சூழ்நிலைக்கு இப்படி ஒரு கண்டக்டர் மாணவனை அடித்து சண்டை போட்டிருந்தா அங்கே என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். கண்டக்டர் என்ன ஜாதி, மாணவன் என்ன ஜாதி, இதில் எந்த ஜாதியால் நமக்கு மெஜாரிட்டி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு போடுவாங்க. போட்டு அதை ஒரு நாடகமாக உருவாக்கி அதை கொண்டு போய் ஒரு பெரிய பிரச்சனையாக்கி அதை எப்படி ஓட்டாக மாற்றலாங்கிறது தான் யோசிப்பாங்க இந்த காலத்தில். ஆனால் திரு kamarajar அவர்கள் அப்படி நினைக்கல. அந்த பிரச்சனையை எப்படி தீர்த்து வச்சுருக்காருன்னு பாருங்கள். அதே மாதிரி திரு kamarajar அவர்கள் ஒரு முறை திருத்தங்கல் பக்கம் போய்கிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு கம்பெனிக்கு வந்து மின்சாரம் கொடுக்குறதுல சில பிரச்சனை இருந்திருக்கு. அப்போ அங்கே இருக்க அதிகாரிகக்கிட்ட, ஏப்பா அவன் கம்பெனிக்கு வந்து அவனே போஸ்டெல்லாம் திண்டுக்கல்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்கு அவனே போஸ்டெல்லாம் ஊனி கரண்ட் எடுத்துக்கிறேன்ட்டான், அதுக்கு மொதல் உத்தரவு கொடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த எந்தெந்த ஊர் வழி போஸ்ட்டு ஊன்றானோ அத்தனை ஊருக்கும் நம்ம கரண்டு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி எப்படி ஒரு திறமையான ஒரு ஆட்சி நிர்வாகம் நிர்வ அரசி அரசுக்கு செலவை குறைச்சி எப்படி கொண்டு போகணுங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம் நம்ம தாத்தா kamarajar அவர்கள் தான். இன்றைய தலைமுறைகளும் இதை தெரிஞ்சுக்கிடணுங்கிறேன்.